ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. கர்த்தருடைய கரம் எங்களை நடத்தி கொண்டிருக்கிற தயவிற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. எத்தனையோ பாடுகள் உபத்திரவங்களை தாண்டி வர ஆண்டவர் உதவி செய்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நன்றி அப்பா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. இந்த நாளுக்குரிய நன்மைகளை கர்த்தர் எங்களுக்கு ஈவாக தரும்படியாய் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ரட்சிக்கப்படாதவர் ரட்சிக்கப்படுகிற நாளாக ஆண்டவரே, வியாதியுற்றோர் ஆண்டவரே சுகம் பெறுகிற நாளாக ஆண்டவரே இந்த நாளை மாற்றித்தாரும். ஆண்டவரே ஜெபிக்கிற நாளாய், ஜெயிக்கிற நாளாய், பரிசுத்த நாளாய் ஆண்டவரே தேவனோடு கூட நல்ல உறவாடுகிற நாளாய் இந்த நாளை மாற்றி தாரும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நன்றி அப்பா, உம்மை துதிக்கிறோம். ஹல்லேலூயா. உம்முடைய ஆலயத்தில் தினமும் வந்து ஜெபிக்க ஆண்டவர் எங்களுக்கு கொடுக்கிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆவியானவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். தலமா ஷேகரா தூரா மலா ரதனமா. எங்களை ஆவியில நிரப்பி ஆண்டவரே ஸ்தோத்திரம், எங்களை அபிஷேகம் பண்ணி ஆண்டவரே எல்லா நுகங்களையும் முறித்து போடுகிற வல்லமையை எங்களுக்கு தந்தருளும் ஆண்டவரே. அல்லேலூயா. தரிமா ஷேஹரா தலமரா தூரமா. கொஞ்ச நேரம் அந்நிய பாஷைகளை பேசி ஜெபம் பண்ணுங்க. இந்த காலை வேளையின் தடைகளை உடைக்கிற நொறுக்குகிற தேவ வல்லமை நம்மை தொடும்படியாக அந்நிய பாஷைகளை பேசி ஜெபம் பண்ணும். ரத லக ரத ரமா ரீமா தூலாமா ஷேகரா தூரா மல ரத நம ரேமா ஷேகர தியாக்கனா தூரமா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரே ஹதி மலரா ஷேரா தியாக்கனா தூரமா ரீம் தனா பௌலமா ஷேரா தெக்கனா தூரமா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் தேவனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய வல்லமை எங்களை நிரப்பட்டும், தொடட்டும். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ரே தெலிமா ஷேரா தியாக்கனா தூராமா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே தடைகளை உடைக்கிறவங்க அபிஷேக வல்லமை எங்களை நிரப்பட்டும், நிரப்பட்டும். லம் தனேமா ஷேரா தியாக்கனா தூராமா ரமா துலேமா ஷேரா தியாக்கனா தூராமா. இந்த நாளுக்குரிய விடுதலையை தாரும், இந்த நாளுக்குரிய நன்மையை தாரும், இந்த நாளுக்குரிய பரிசுத்தத்தை நாங்கள் தரித்துக் கொள்ள கிருபை தாரும். ரஹதியிலேரே ஷியானா தூரமா. ஆண்டவரே அநேக ஜனங்களை நீதிக்கு உட்படுத்துகிறவர்களாக எங்களை மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலே எங்கள் ஜெபங்களுக்கான பதில்களை தாரும் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நன்றி அப்பா, நன்றி ராஜா. ஆண்டவரே, ஊழியங்களின் விஸ்தாரங்களை பார்க்க செய்யும் ஆண்டவரே. அநேக ஜனங்கள் ரட்சிக்கப்படுவதை பார்க்க செய்யும். அநேக ஜனங்கள் விடுதலை பெறுவதை பார்க்க செய்யும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நன்றி அப்பா, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளுக்குரிய நன்மைகளை பெற்று தாரும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். இந்த நாளுக்குரிய ஆசீர்வாதங்களை தாரும். இந்த நாளுக்குரிய சுகபலன் ஆரோக்கியத்தை தாரும் ஆண்டவரே. விபத்துக்கள் நேரிடாமல் பாதுகாப்பை கட்டளையிடும். சுற்றிலும் தூதர்களை ஆண்டவரே தேவன் அப்பா பாதுகாப்பாய் தரும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலே புதிய வேலை செய்கிறவர்கள் ஆண்டவரே ஸ்தோத்திர, புதிய தொழிலை தொடங்குகிறவர்கள் ஆண்டவரே, படிக்கிற பிள்ளைகள், வேலை செய்து கொண்டிருக்கிறவர்கள் ஆண்டவரே, தொழில் செய்து கொண்டிருக்கிறவர்கள், கடை வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறவர்கள் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய அற்புத கரத்திலே ஆண்டவரே முழுவதுமாய் இந்த நாளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆசீர்வதித்தருளும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். சேர்ந்து ஒரு பாடலை பாடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஜெபமே ஜெபமே ஜெயத்தை தந்திடும் ஜெபமே. எல்லாரும் சேர்ந்து. ஜெபமே ஜெபமே ஜெயத்தை தந்திடும் ஜெபமே, ஜெபமே ஜெபமே ஜெயத்தை தந்திடும் ஜெபமே. முடியாதது ஒன்றுமில்ல, ஜெபம்தான் ஜெயம் தருமே. முடியாதது ஒன்றுமில்ல, ஜெபித்து ஜெயம் பெறுவே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஜெபமே ஜெபமே ஜெயத்தை தந்திடும் ஜெபமே, ஜெபமே ஜெபமே ஜெயத்தை தந்திடும் ஜெபமே. இரும்பு தாழ்பாள்களை முறித்து போடும் ஜெபம். இரும்பு தாழ்பாள்களை முறித்து போடும் ஜெபம். வெண்கல கதவை உடைத்து நொறுக்கும் வல்லமையுள்ள ஜெபம். வெண்கல கதவை உடைத்து நொறுக்கும் வல்லமையுள்ள ஜெபம். ஜெபமே ஜெபமே ஜெயத்தை தந்திடும் ஜெபமே. ஜெபமே ஜெபமே ஜெயத்தை தந்திடும் ஜெபமே. சர்ப்பங்கள் தேள்களையும் மிதித்து போடும் ஜெபம். சர்ப்பங்கள் தேள்களையும் மிதித்து போடும் ஜெபம். சிங்கத்தின் வாயை அடைக்கும் ஜெபமே வல்லமையுள்ள ஜெபம். சிங்கத்தின் வாயை அடைக்கும் ஜெபமே வல்லமையுள்ள ஜெபம். ஜெபமே ஜெபமே ஜெயத்தை தந்திடும் ஜெபமே. ஜெபமே ஜெபமே ஜெயத்தை தந்திடும் ஜெபமே. போராடி ஜெபிக்கும் போது ஜெயத்தை தந்திடும் ஜெபம். போராடி ஜெபிக்கும் போது ஜெயத்தை தந்திடும் ஜெபம். பேய்களை விரட்டி நோய்களை அகற்றும் வல்லமையுள்ள ஜெபம். பேய்களை விரட்டி நோய்களை அகற்றும் வல்லமையுள்ள ஜெபம். ஜெபமே ஜெபமே ஜெயத்தை தந்திடும் ஜெபமே. ஜெபமே ஜெபமே ஜெயத்தை தந்திடும் ஜெபமே. முடியாதது ஒன்றுமில்லை, ஜெபம்தான் ஜெயம் தருமே. முடியாதது ஒன்றுமில்லை, ஜெபித்து ஜெயம் பெறுவே. ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா. ஜெபமே ஜெபமே ஜெயத்தை தந்திடும் ஜெபமே. ஜெபமே ஜெபமே ஜெயத்தை தந்திடும் ஜெபமே. ஹல்லேலூயா.
1 சாமுவேலின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 10ஆம் 11ஆம் வசனங்களை யாவரும் சேர்ந்து வாசிப்போம். 1 சாமுவேலின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 10ஆம் 11ஆம் வசனங்கள் சேர்ந்து வாசிப்போம். அவள் போய் மனங்கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடிருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்புக் கொடுப்பேன், அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினாள். அல்லேலூயா. இந்த இடத்திலே நாம் கவனிக்கிறோம், இதற்கு முன்பதாக எல்கானாவினுடையதான இரண்டு மனைவிகளை பற்றியதான வார்த்தைகளை இதற்கு முன்பாக சொல்லப்பட்டிருக்கும். எல்கானா அவளிடத்தில் பேசுவதையும், ஸ்தோத்திரம், எனக்கு பிள்ளையை கொடுக்க வேண்டும் இவள் கேட்பதையும் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் கவனிக்கிறோம். ஸ்தோத்திரம். இவள் விருப்பத்தோடு அழுது கொண்டு மனமடிவாக இருந்து 7ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். மனமடிவோடு கூட இருக்கிறாள், வேதனைப்படுகிறாள். ஆனால் அவளுக்கு பதில் வரவில்லை. வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாள், அழுது கொண்டிருக்கிறாள். She was crying, she was in agony. மிகவும் கஷ்டத்தோடு கூட இருக்கிறாள். அன்னாளுக்கோ பிள்ளை இல்லை என்று 2ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. 5ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தரோ அவள் கர்ப்பத்தை அடைத்திருந்தார். மாத்திரமல்ல, 6ஆம் வசனத்தில் கர்த்தர் அவள் கர்ப்பத்தை அடைத்தபடியால் அவளுடைய சக்களத்தை அவள் துக்கப்படும்படியாக அவளை மிகவும் விசனப்படுத்துவாள். அன்னாள் எல்கானாவிடத்தில் கேட்ட வரைக்கும் அவளுக்கு பதில் இல்லை.
எல்கானாவினிடத்திலே எல்கானா சொல்லுகிறாள், அவருடைய கணவர் சொல்லுகிறார், அன்னாளை ஏன் அழுகிறாய், ஏன் சாப்பிடாது இருக்கிறாய், ஏன் சஞ்சலப்படுகிறாய்? 10 குமாரரை பார்க்கலும் நான் உனக்கு அதிகம் அல்லவா? ஸ்தோத்திரம். எவ்வளவுதான் எல்கானா சமாதானப்படுத்தினாலும் அவள் யாருடைய சமாதானத்தையும் கேட்காதபடிக்கு ஒரு வேதனைப்படுகிற அனுபவத்திலே காணப்பட்டு கொண்டிருக்கிறாள். சில வேளைகளிலே நம்முடைய வாழ்க்கையிலே கணவன் மனைவி உறவிலா இருக்கலாம், அல்லது மற்றவர்களோடு இருக்கிற உறவிலா இருக்கலாம். நாம் சண்டையிட்டு கொண்டிருக்கிற வரைக்கும் பதில்கள் கிடைக்காமலேயே காணப்படும். நாம் அவர்களோடு நியாயம் பேசுகிற வரைக்கும் கர்த்தர் நியாயம் செய்யாமலே இருப்பார். ஜனங்களோடு பேசுகிற அந்த வார்த்தைகள் வீண் வார்த்தைகள் என்று நம்மை புரிந்து கொள்ள செய்வார். ஆண்டவர் கற்பத்தை அடைத்திருந்தாராம். ஏன் அடைத்திருந்தார்? இவள் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணவில்லை. ஆனால் அவளுக்கு ஒரு நேரம் வருகிறது, ஒரு நாள் வருகிறது. அந்த நாளிலே அவள் மனம் மாறுகிறது. நான் மனிதனிடத்தில் சங்கடப்படுவதோ விசனப்படுவதோ வேதனைப்படுவதோ அழுது கொண்டிருப்பதோ என்னுடைய தீர்வு அல்ல. நான் தனித்து பிறர் செய்யாத ஒரு காரியத்தை செய்ய போகிறேன். பிறர் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள், நான் தேவனோடு ஜெபிக்க போகிறேன். பிறர் மகிழ்ச்சியோடு பிற ஊர்களில் இருந்து வந்து உறவினர்களை பார்த்து நலம் விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். நானோ கர்த்தருடைய சமூகத்தில் தனித்து நான் ஜெபிக்க போகிறேன் என்று ஒரு தீர்மானம் எடுக்கிறாள். இந்த காலை வேளையிலே இந்த அதிகாலை ஜெபத்திற்கு வந்திருக்கிற நம்மை ஆண்டவர் பார்க்கிறார். ஒரு சிலராய் வந்திருக்கிறோம், பலர் விருப்பம் இல்லாமலாய் இருக்கலாம் அல்லது முடியாமலாய் இருக்கலாம். ஏதோ ஒரு தீர்மானம் எடுத்து வர இயலாமல் வராமல் இருக்கிறார்கள். 1ஆம் தேதி வருகிற கூட்டம் வேறு, ஆனால் தினந்தோறும் கர்த்தருடைய சமூகத்தை தேடுகிற கூட்டத்தை ஆண்டவர் நிச்சயமாய் கவனிக்கிறார், நம்மை பார்க்கிறார். தனித்து வந்து இங்கே போராடி ஜெபிக்கிற நபர்களை ஒருவேளை நான் கவனிக்காமல் இருக்கலாம். யார் வருகிறார் போகிறார் என்கிறதான ரெக்கார்டு வைக்கல. ஒருவேளை அதை வைக்கலாம் நினைச்சிருந்தேன். ஆனால் அடுத்தது நான் பார்க்க வேண்டும் என்பதற்காகவோ ஒரு அக்கௌண்டபிலிட்டி இருக்கிறது என்பதற்காகவோ அல்ல, தேவனுக்காக வரட்டும் என்று அமைதியாக இருந்தேன்.
ஒரு உடன்படிக்கை செய்து தேவனோடு கூட உள்ள உடன்படிக்கை, தனித்து வந்த ஆண்டவருடைய சமூகத்தில் உட்கார்ந்திருக்கும் பொழுது இவள் ஒன்று செய்திருக்கலாம். அங்கே போதகர் இருக்கிறார், பிரதான ஆசாரியன் இருக்கிறார், ஏலி இருக்கிறார். அவரிடத்தில் போய், ஐயா எனக்காக கொஞ்சம் ஜெபித்து விடுங்களேன், என்னால் ஜெபிக்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் மன கிளேசம் உள்ள ஒரு ஸ்திரீயா இருக்கிறேன், எனக்கு குழந்தை இல்லை என்று சொல்லி ஏதாவது ஒன்று சொல்லி அந்த போதகரிடத்திலே போய் ஜெபித்திருக்கலாம் அல்லவா? என்னால் ஜெபிக்கவே முடிய மாட்டேங்குது, பாரம் தாங்கலை. ஆனால் அப்படி அல்ல. அன்னாள் அவளுடைய வாழ்க்கையின் மிக முக்கியமான பகுதிக்குள்ளே கடந்து செல்லுகிறாள். அவளுடைய நிந்தை மாறுகிற நேரத்திற்குள்ளே கடந்து செல்லுகிறாள். தனிமை மாறுகிற நேரத்திற்குள்ளே கடந்து செல்கிறாள். அவளை பிறர் விசனப்படுத்தினது மாறுகிற அற்புத நேரத்துக்குள்ளாய் கடந்து செல்கிறாள். தேவனோடு கூட தனித்திருந்து ஜெபிக்கிறாள். யாரையும் பார்க்கவில்லை. அங்கே ஒரு போதகர் இருக்கிறாரே, அங்கே ஒரு பிரதான ஆசாரியன் இருக்கிறாரே, அவரை பார்த்து இல்லை இல்லை, என்னுடைய கவனமெல்லாம் தேவனோடு கூட நான் விண்ணப்பம் பண்ண வேண்டும், அவரோடு கூட நான் சில நேரங்களை செலவழித்து என்னுடைய பாரங்களை ஊற்றிவிட வேண்டும் என்று சொல்லி முழு இருதயத்தை ஊற்றி விடுகிற அன்னாளை இங்கே பார்க்கிறோம். பிறருடைய வழி எப்படி இருந்தாலும் என்னுடைய வழி, ஸ்தோத்திரம், நான் தெரிந்து கொண்ட அல்லது நான் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மனுஷனாய் மனுஷியாய் இருக்கிறபடினால் எனக்கு ஆண்டவர் நியமித்திருக்கிற வழி இதுதான் என்று சொல்லி பிறரை பார்க்கவில்லை. அவங்க ஜெபத்துக்கு வந்தா நானும் ஜெபத்துக்கு வருவேன், அவங்க ஜெபத்துக்கு வரலன்னா நான் ஜெபத்துக்கு வரமாட்டேன். ஸ்தோத்திரம். சாப்பாட்டுக்கு அப்படி செய்ய மாட்டோம். அவங்க சாப்பிடல நானும் சாப்பிடாம இருப்பேன்னு யாருக்காகவாவது நான் ஸ்தோத்திரம் சாப்பிடாம இருக்கிறேனா என்று கேட்டால் இல்லை. அது தனி வயிறு. அதே போலதான் இது தனி ஆத்துமா, தனி அழைப்பு, தனி வேறு பிரிப்பு, தெரிந்து கொள்ளப்படுதல், பிரித்தெடுப்பு. ஸ்தோத்திரம். நான் என் ஆண்டவரோடு எப்படி இருக்கிறேன்? என் மனைவி சரியில்லை, நான் ஜெபிக்கவில்லை. இல்லை இல்லை, யார் எப்படி இருந்தாலும், கணவர் என்னை இப்படி வேதனைப்படுத்துகிறார், நான் ஜெபிக்கவில்லை. இல்லை இல்லை, அவர் என்ன வேதனைப்படுத்தினாலும் ஸ்தோத்திரம், நான் என் தேவனோடு ஜெபிக்கிற ஜெபத்தை நான் செய்தாக வேண்டும். ஏனென்றால் அது என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையினுடையதான அமைப்பு. ஸ்தோத்திரம். என்னுடைய நிந்தை மாறுகிற ஒரு வார்த்தை. ஸ்தோத்திரம். ஆண்டவர் சொல்லுகிறார், நிந்தை மாறுகிற நேரம்.
அவமானங்கள் மாறுகிற நேரம். உன்னுடைய தனி ஜெபம், ஸ்தோத்திரம், சண்டை போடுவது அல்ல, நியாயம் பேசுவது அல்ல. அதை நமக்கு ஆண்டவர் நிர்ணயிக்கவில்லை, அதை நமக்கு ஆண்டவர் கட்டளையிடவில்லை. நீ போய் கொஞ்சம் வார்த்தையை வச்சு கேளு, ஆண்டவர் சொல்லவே மாட்டார். கொஞ்சம் நியாயம் பேசினாதான் இந்த காலத்துல மதிப்பு இருக்கு. இல்லவே இல்லை. நியாயம் பேசுகிறவர்களுக்கு தனி முத்திரை ஒன்று இருக்கிறது. ஸ்தோத்திரம். ஆனால் நியாயம் பேசாமல் இருக்கிறவர்களுக்கு தேவனே அவர்கள் வாழ்க்கையிலே முத்திரையிடுவார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். நம்முடைய வாழ்க்கை எப்படி போய்கொண்டிருக்கிறது? எதை நோக்கி போய்கொண்டிருக்கிறது? யாரை பார்த்து போய்கொண்டிருக்கிறது? யாரை எதிர்த்து போய்கொண்டிருக்கிறது? ஆண்டவருடைய சமூகத்திலே தனித்து ஜெபிக்கிற உங்களுக்கு ஆண்டவர் நிறைவான பலனை தருவார். அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். ஸ்தோத்திரம். கூட்டமா வந்து ஜெபிக்கிறது அல்ல, அதுவும் ஒரு கார்ப்பரேட் பிரேயர், அவ்வளவுதான். சபையாராக நாம் ஜெபிப்பது. ஆனால் தனிப்பட்ட ரீதியில ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து ஜெபிக்கிறதற்கு தீர்மானம் எடுத்து இந்த காலை வேளையில் வந்திருக்கிற தேவ பிள்ளையே, ஒருவேளை இன்று காலையிலிருந்து இரவு வரைக்கும் வரப்போகிறவர்களாயிருக்கட்டும், ஸ்தோத்திரம், கர்த்தர் அவர்களை ஆச்சரியமான நன்மையினால் நிரப்புவார். ஏனென்றால் நமக்கு தேவை தேவனுடைய சமூகம் மட்டுமே. இந்த உலகத்தின் மனிதர்களுடைய வார்த்தைகள் அல்ல, இந்த உலக மனிதர்களுடையதான நமக்கு வைக்கப்படுகிற பெயர்கள் அல்ல. ஸ்தோத்திரம். இவளுக்கு மலடி என்று பெயர் வைத்தார்கள். இவளுக்கு இவளை வேதனைப்படுத்தும்படியான வார்த்தைகளை, விசனப்படுத்தும்படியான வார்த்தைகளை பெனின்னாள் என்கிற சக்களத்தை கூறினாள். சூழ்நிலை வேறு, ஆனால் கர்த்தர் எப்போதும் மாறாதவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. எல்கானாவினுடைய அன்பு பிரியலாம், ஆனால் தேவனுடைய அன்பு நம்மை விட்டு விலகவே விலகாது. ஸ்தோத்திரம். தேவன் தெரிந்து கொண்ட நோக்கத்தை நிறைவேற்றினார். சாமுவேலை கொடுத்தார், தொடர்ந்து பிள்ளைகளை கொடுத்தார். அவளுடைய பெயர் அதற்கப்புறம் ஜெபிக்கிற தாயினுடைய அடையாளமாயிருந்தது. ஹல்லேலூயா. அவளுடைய பெயர் மலடி அல்ல, அவளுடைய பெயர் விசனப்பட்ட ஸ்திரீ அல்ல, தேவனிடத்தில் போராடி ஜெயம் பெற்றவள். ஹல்லேலூயா. ஜெயம் பெற்றவள். தனித்து வந்து தேவனே என்று சொல்லி அவரை நோக்கி பார்க்கிறவர்களுக்கு ஒரு போதும் குறைவு வராது, ஒரு போதும் குறைவு வராது. அன்னாளுக்கு உதவி செய்த தேவன் இன்றும் பலருக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார் என்பதை, He is working behind the scenes. He is working behind the screen. ஸ்தோத்திரம். ஆமென். திரைக்கு பின்னாலிருந்து இந்த இடத்திற்கு பின்னாலே இருந்து ஆண்டவர் வேலை செய்து கொண்டிருக்கிறார், கிரியை செய்து கொண்டிருக்கிறார். சற்று நாட்கள், சிறிது நாட்கள், ஸ்தோத்திரம், நம்முடைய பலன்களை வெளியே கொண்டு வருவார், நம்முடைய பதில்களை வெளியே கொண்டு வருவார். அன்னாளுக்கு பதில் செய்த தேவன், ஸ்தோத்திரம், அன்னாளுக்கு குழந்தை கொடுத்த தேவன் இன்று நமக்கும் ஆண்டவர் அற்புதங்களை செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போம். ஹல்லேலூயா. எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே நிறைய பேர் நியாயம் பேசுகிறதிலும் ஆண்டவரே தங்கள் நியாயத்தை வாதத்தை எடுத்து வைப்பதிலும் தீவிரித்து நிற்கிற நேரத்திலே ஆண்டவரே நீர் எங்கள் வாழ்க்கையிலே செய்யவிருக்கிற அற்புதத்தை பெற்றுக்கொள்ள தனித்து வந்து ஜெபிக்கிறதை நீர் இன்றைக்கு வலியுறுத்தினதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சண்டை போட்டு அல்ல ஆண்டவரே, ஜெபித்து உம்முடைய வார்த்தைகள் ஆண்டவரே மூலமாய் ஜெயம் பெற, உம்முடைய கிரியைகள் மூலமாய் ஜெயம் பெற கர்த்தர் எங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டும். அன்றைக்கு வந்த அன்னாள் ஆண்டவரே யாரிடத்திலும் போய் நிற்கவில்லை, யாரிடத்திலும் போய் அழுது கொண்டிருக்கவும் இல்லை. தனித்து வந்தாள், ஜெபிக்க துவங்கினாள், பதிலோடு சென்றாள். ஆண்டவரே பெயர் மாறினது. ஆண்டவரே அதற்கு பிற்பாடு அவருடைய மகனுடைய பெயர்லேயே அப்பா புத்தகம் எழுதப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு பெரிய மாற்றத்தை வேதத்திற்குள்ளேயே நீர் செய்தீரானா ஆண்டவரே ஸ்தோத்திரம். நீர் எவ்வளவு பெரிய தேவன் அப்பா, எவ்வளவு பெரிய தேவன். இங்க வந்திருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நீர் இதை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அனுப்பும். உம்முடைய அன்பின் கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். பொறுப்பெடுத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். இந்த நாளில் நம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியங்களிலும் கர்த்தருடைய கரமே கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் கிருபையுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.